அனைவருக்கும் வணக்கம். பராசரர் ஜோதிட மன்ற குழுவினுடைய தலைவர் திரு சந்திரன், அப்புறம் மணிமேகலை சகோதரி, திரு ஹரிஹர சர்மா ஐயா அவர்களோட தலைமையில போன வாரம் செவ்வாய்க்கிழமை நாங்க இந்த பயணத்தை ஆரம்பிச்சோம். ராமேஸ்வரம் அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அவங்கவங்க வீடுகள்ல இருந்து புறப்பட்டு புதன்கிழமை ராமேஸ்வரம் வந்தடைந்து ராமேஸ்வரத்துல இருந்து காசி மாநகருக்கு பயணம் துவங்கினோம். அந்த ராமேஸ்வரத்துல பாத்தீங்கன்னா வெற்றி தரக்கூடிய விஜய கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட அனைத்து ஹோமங்களும் செயல்பட்டு அன்னைக்கு வந்து நாங்க காசிக்கு கிளம்புனோம். அப்புறம் அந்த முக்கிய நிகழ்வாக காசி மாநகருக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி அயோத்தியா நகருக்கு நேற்று சென்றோம். அயோத்தியா நகர்ல ராம்லல்லாவை தரிசிச்சு விட்டு அங்க முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அயோத்தியா வந்த காரணம் திரிவேணி சங்கமத்துல எல்லாருமே காலையில நீராடி கங்கா யமுனா சரஸ்வதி அஹ், மூணுமே சேரும் இல்லையா? நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி கூடுதுறை விசேஷமோ அது மாதிரி இங்க திரிவேணி சங்கமம் ரொம்ப விசேஷம். அந்த திரிவேணி சங்கமத்துல நீராடி பிறகு ராம்லல்லாவை தரிசித்து விட்டு அங்க இருந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா ராம்லல்லாவை தரிசிச்ச பிறகு இரவு எங்களோட ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ இன்னைக்கு அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னா அஹ், இந்த முக்கிய நிகழ்வான காசியில பிண்ட பிரதான நிகழ்வு தாய் தகப்பன் இல்லாதவங்க தான் செய்யணும்னு சொன்னாங்க. அப்ப அவங்களுக்கு உண்டான பிண்ட பிரதான நிகழ்வு அஹ் நாங்க வந்து கேதார் கட்ல கிளம்பி மணிகர்ணிகா கட் வரைக்கும் போனோம். அங்க வச்சு இந்த பிண்ட பிரதான நிகழ்வு செஞ்சு மணிகர்ணிகா கட்ல மறுபடியும் நீராடி விட்டு கங்கா மாதாவை தரிசிச்சுட்டு எல்லாருமே வந்து அந்த ஒரு பாவ விஷயங்கள் எல்லாருமே இது வரைக்கும் நம்ம எல்லாம் ப- என்ன பண்ணியிருந்தோமோ அது எல்லாம் நிகழ் அஹ் சரியாகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கங்கா மாதாவை ஆரத்தி பண்ணிட்டு வந்தாச்சு. வரும்போது ஒரு இந்த இதுல வந்து ஒரு ஹரிச்சந்திரா காட் இருக்கு. ஹரிச்சந்திரா காட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்நேரம் இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் எரியும். நாங்க அதெல்லாம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்ப நாங்க வந்து எங்களோட ரூமுக்கு போக போறோம். திருப்பி வந்து காசி மாநகர்ல இருக்கக்கூடிய விஸ்வநாதரையும் அன்னபூர்ணி தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நிகழ்வா வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில ஆ, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்த நிகழ்வான காசி ஆ, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க முக்கியமா இங்க எல்லாருமே வந்து இந்த பாடி கொண்டு வந்து போட்டுட்டு இருக்காங்க.
ஆத்துல பாடி போனது.
கரெக்டா நாங்க பண்ணும் போதுமே வந்து ஒரு பாடி வந்து எங்களுக்கு கிராஸ் ஆகி போச்சு. அது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வா இங்க கருதப்படுகிறது. இங்க வந்து அந்த மாதிரி ஒரு பாடியை வந்து தண்ணியில விடுறதும் சரி, அடக்கம் பண்றதும் சரி, அதே மாதிரி இங்க எரிக்கிறதும் சரி ரொம்ப முக்கியமான நிகழ்வா இங்க கருதப்படுகிறது. நாளைக்கு மிக முக்கிய நிகழ்வான கயால வந்து ப- பிண்டங்கள் கொடுக்கிற விஷயங்கள் நடக்க போகுது. வாழ்க வளமுடன். உங்களுக்கும் ஆனா இதை பாக்குற எல்லாருக்குமே அந்த புண்ணியம் சேரட்டும். வாழ்க வளமுடன்.